காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், ஸோ வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து டெஸ்ட் ஷெடியூல் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவோம். ஓகே, நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் எல்லாருமே கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நிறைய பேருக்கு இன்னும் கால்பர் வரல, அந்த ஆனுவல் பிளானரே வந்து இவங்க வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை, ஸோ இப்போதைக்கு வரக்கூடிய ஆனுவல் பிளானருமே வந்து பப்ளிஷ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் மட்டும் புலம்பிக்கிட்டு நம்ம படிக்கவா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி படிக்காம இருப்பீங்க. ஸோ எப்போதுமே வந்து நான் சொன்னது தான், ஒரு போருக்கு போகிறோம் அப்படின்னா அந்த போருக்கு முன்னக்கூட்டியே நம்ம தகுந்த பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் வரக்கூடிய போரில் நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம் இப்போதைக்கு கால்பர் வரல, ஆனால் வரப்போகிறது உறுதி. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் வரும்போது ஈஸியாக அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணி போஸ்டிங் வந்து வாங்கிடலாம். நான் கால்பர் பண்ண மாட்டேன், எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ண அப்புறம் தான் நான் படிப்பேன் அப்படின்னா இப்போவே உங்களால் படிக்க முடியல, எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ண வந்தால் மட்டும் எப்படி படிக்க முடியும்? ஸோ திங்க் பண்ணி பாருங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், ஸோ வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயத்துல நம்ம முன்னக்கூட்டியே நம்ம பண்ணாம தான் ஒரு விஷ ஒரு சில விஷயத்துல வந்து நம்ம தோத்து போறோம். அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா படிங்க, படிச்சா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஆல்ரெடி நம்முடைய பிஜிடிஆர்பி டெஸ்ட் பேஜில் உள்ள ஸ்டூடெண்ட், அதே மாதிரி new syllabus wise material test batch எல்லாமே நம்ம கம்மிங் சூன்ல வந்து நம்ம அப்டேட் பண்ண போறோம். ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய டெலிகிராம் குரூப்ல டெய்லியுமே வந்து டெஸ்ட் வர மாதிரி இருக்கும். அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ டெய்லியுமேனா டெய்லியுமே வந்து ஒரு அதாவது மேஜருக்கு ஒரு நாள் டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி education psychology, current affair G K, Tamil தகுதி தேர்வு, இது எல்லாமே சேர்த்து ஒரு நாள் டெஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கான டைம் டேபிள் அண்ட் என்னைக்கு என்ன படிக்கணும், எத்தனை மணிக்கு டெஸ்ட்டு, என்ன டெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் சேம் டைம் உங்களுடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எதுக்கு நம்ம போஸ்ட் பண்ண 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 போகிறோம் அப்படின்னா Mathematics, second physics, next zoology, அதே மாதிரி history, geography, commerce, economics, English, Tamil, இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து டெஸ்ட் ஷெடியூல் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ லாஸ்ட் எடிட்டிங் ஒர்க் வந்து போய்கிட்டு இருக்கு. அது முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில், அதாவது வாட்ஸ்அப் நம்பரில் சேம் டைம் டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதில் எத்தனை மந்த்து இந்த டெஸ்ட் நடக்க போகுது, அதே மாதிரி எவ்வளோ கொஸ்டின் வந்து நம்ம படிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வந்துருக்கும். அதை நீங்கள் படித்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, சேம் டைம் நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் எல்லாருமே கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கஷ்டமா இருக்கு, ஈஸியா இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. நீங்க படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. நீங்க படிக்கவே இல்லை, ஜஸ்ட் சிலபஸை கூட நான் ரீட் பண்ணல அப்படின்னா ரொம்ப கஷ்டம் தான். ஓகே, ஸோ ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் சிலபஸ் என்ன, தமிழ் மீடியமா English மீடியமா, அதை நீங்க வந்து ப்ராப்பரா வந்து பிளான் போட்டுக்கோங்க. நீங்க தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ் நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருப்பேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. English மீடியம்னா English மீடியம் சிலபஸ் நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருப்பேன், அதையுமே நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்தா மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் படிக்க மாட்டேன், எனக்கு எடுத்த உடனே பிஜி நோட்ஸ் தான் வேணும், அது இருந்தால் தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கையில் இருக்கிறத ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக நம்ம கொடுப்போம், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள மேஜர் சார்ந்த எல்லாமே அப்டேட் ஆகிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சுவாலஜி மேஜர் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள சுவாலஜி லெசன்ஸ், பாட்னி மேஜர்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள பாட்னி லெசன்ஸ், நீங்கள் ஹிஸ்ட்ரி அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள பாட்னி லெசன்ஸ். இந்த மாதிரி அடிப்படை என்னவோ அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து டெஸ்ட்டில் வந்து கனெக்ட் ஆகும். ஓகே, ஸோ அடிப்படை தேர்வை பொறுத்த மட்டும் உங்களோட own preparation six to twelfth வரைக்குள்ள உங்களோட ஸ்கூல் புக்கை வந்து உங்கள் கையில் வந்து இருக்கும், அதை நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டை வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம், அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். எங்கிட்ட ஸ்கூல் புக் இல்லை, நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அதுக்கான வெப்சைட் லிங்கை வந்து நான் சென்ட் பண்ணுவேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த உங்களுக்கு என்ன ஸ்டாண்டர்ட் ஒரு வகுப்பு வேணுமோ அந்த வகுப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? மேஜர் என்னவோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகே, இதுக்கப்புறமா பேசிக் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னா டிகிரி லெவல், அதாவது நியூ சிலபஸ் வைஸ் நம்ம யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இது எல்லாமே கனெக்ட் பண்ணி உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் ஒவ்வொரு யூனிட்டாக மெட்டீரியல் வந்து இஷ்யூ பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த யூனிட்டை படிக்க போகிறீங்க, அதுக்கப்புறமா டெஸ்ட் வந்து அட்டன் பண்ண போகிறீங்க. எல்லாருமே கேட்க எல்லாருமே இல்லை, ஒரு சிலர் மட்டும் எனக்கு எடுத்த உடனே மெட்டீரியல் வேணும், நான் எல்லாமே இருந்தால் மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ நம்ம அகாடமியில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ், ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், மூணாவது அடிப்படை தகவல் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் அடிப்படை தகவல், அதுக்கப்புறமா தான் யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ், இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவோம். இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி எல்லாமே நாங்கள் எடுத்த உடனே கொடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் படிக்கீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே வந்திருக்காது. அதே மாதிரி ஒரு யூனிட் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுறோம், அதை நீங்கள் படிக்க போறீங்க, அடுத்து டெஸ்ட் போட்டு பார்க்க போறீங்க, அதுக்கான மார்க் என்ன அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் பண்ண போறீங்க. அப்படிங்கும் போது உங்களுக்கு எங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் ஃபில்ட் ஆகும். சேம் டைம் வந்து நீங்கள் எதில் மிஸ்டேக் பண்ணுறீங்க, எதில் வீக்காக இருக்கீங்க, எதில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ப்ரிடிக்ட் வந்து பண்ண முடியும். சேம் டைம் வந்து உங்களுக்குமே வந்து ரியலைஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து நம்மளுடைய அகாடமியோட ஒரு மெத்தடு. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் சிலபஸ் பாருங்க, ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்க, மூணாவது சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் உள்ள அடிப்படை தகவல் என்னவோ அதுல நம்ம ஸ்ட்ராங்கா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நீங்க ஸ்கூல்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து தெரியும். நான் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணல, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், இல்லைன்னா வேற ஒரு தனியார் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்கூல் புக் நாலேஜ் வந்து இருக்காது. இப்போ கரண்ட்ல என்ன அப்டேட் இருக்கோ அதுவுமே வந்து அப்டேட்டா இருக்காது. ஸோ அதை வந்து நீங்க அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ பேசிக்ல இருந்து நம்ம படிச்சா மட்டும்தான் ஈஸியா எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியுமே தவிர சும்மா எடுத்த உடனே வந்து நம்ம பிஜி புக்கை மட்டும் படிச்சோம் அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றுக்குமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நம்ம டிகிரி லெவலில் போகும்போது இப்போ ஒரு யூனிட்ல ஒரு பத்து டாப்பிக்கோ பதினஞ்சு டாப்பிக்கோ வந்து கவர் ஆகும். அப்போ அந்த பத்து டாப்பிக்கும் சேர்த்து நம்ம வந்து டெஸ்ட்டு வைக்க போகிறது கிடையாது. ஒரு யூனிட்டு, அந்த யூனிட்ல ஒரு பத்து டாபிக் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு நாலு டாபிக், அடுத்து ஒரு நாலு டாபிக், அடுத்து அது எல்லாம் சேர்த்து பத்து டாபிக் வந்து ஒரு யூனிட் ஃபுல்லாக டெஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த யூனிட் ஃபுல்லாக டெஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு மாடல் டெஸ்ட். இதில் எஜுகேஷனல் சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ், தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி இது போட்டிருக்கோம். ஓகேவா? டெஸ்ட் ஷெடியூல் வந்து பப்ளிஷ் பண்ணியாச்சு. அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் அது தனி டெஸ்ட்டு, மேஜர் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் அது தனி test, educational psychology current affairs பொறுத்த மட்டும் அது எல்லாம் சேர்ந்து ஒரே டெஸ்ட்டு. அப்போ இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு மாடல் டெஸ்ட்டாக கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய டெஸ்ட் பேஜோட மெத்தடு. ஸோ டெஸ்ட் ஷெட்யூல் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபர்தர் அப்டேட் எல்லாமே நான் உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில், அதாவது வாட்ஸ்அப் நம்பரில் அண்டு டெலிகிராமில் வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க, அது இப்படி இது எப்படி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மைனஸை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ இல்லை, உங்ககிட்ட எல்லாமே இருந்தாலுமே படிக்க முடியாது. ஓகே, ஸோ நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம ஃபர்ஸ்ட் வச்சு ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தேவையானது எல்லாமே வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து நல்லா ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. சிலபஸ் பார்த்துக்கோங்க. சிலபஸில் எத்தனை யூனிட் இருக்குது, அந்த யூனிட்ல என்னென்ன டாபிக் கவர் ஆகுது, அதை ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறமா ப்ரீவியஸ் கொஸ்டின் ப்ரீவியஸ் கொஸ்டினை பொறுத்த மட்டும் மேஜர் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, சைக்காலஜி கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, கரண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, நமக்கு ஏதாவது தெரியுதா இல்லையா, நம்ம எதில் ஸ்ட்ராங்காக இருக்கோம், எதில் வீக்காக இருக்கோம், அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எவ்வளவுதான் கமிட்மெண்ட்ல இருந்தாலுமே டெய்லி ஒன் ஹவரோ டூ ஹவரோ த்ரீ ஹவரோ படிக்க ஒதுக்குங்க. நீங்கள் படிக்க டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க பண்ணினீங்கன்னா மட்டும்தான் எக்ஸாமில் வந்து ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் ஸ்கூலுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கேன், எனக்கு கை குழந்தை இருக்குது, எனக்கு ஃபேமிலியில் கமிட்மெண்ட் இருக்குது, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஃபேமிலியில் வந்து யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்குங்க அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து புலம்பாதீங்க. நீங்கள் புலம்புனீங்க அப்படின்னா இப்போ இல்லை எப்போதுமே வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியாது. ஸோ புலம்பாம what next, அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணக்கூடாது, அதை மட்டும் டிசிஷன் எடுங்க. அப்படி நீங்கள் முடிவு பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி நீங்கள் டெய்லியுமே மேஜரில் வந்து அப்டேட் ஆகிட்டே இருங்க. நீங்கள் பிசிக்ஸா பிசிக்ஸில் இருந்து ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து அப்டேட் ஆகுங்க. பாட்னி சுவாலஜியா ஏதாவது ஒரு டாபிக், ஹிஸ்ட்ரி ஜாகிரபியா ஏதாவது ஒரு அப்டேட்டு, இந்த மாதிரி உங்களோட மேஜரில் என்னென்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி டெய்லியுமே அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சிலபஸை தாண்டி ஒரு காலமும் படிக்க வேண்டாம். சிலபஸில் பத்து யூனிட் இருக்குது, அந்த பத்து யூனிட்ல ஒரு நூறு டாபிக் இருக்குது அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் ரிப்பீட்டடாக படிச்சீங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து மார்க்கு நல்லா ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அதை விட்டுட்டு என்னால் படிக்க முடியல, அது இல்லை இது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்பாதீங்க. ஓகே, அதே மாதிரி நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், நம்ம அகாடமியில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ், ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு, மூணாவது சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் உள்ள புக்கு, அதுக்கப்புறமா யூஜி பிஜி ரெஃபரன்ஸ், இது எல்லாமே கனெக்ட் ஆகும், படிக்கிற மாதிரி இருக்கும்.
அப்போ படிச்சிட்டிங்க அப்படின்னா டெஸ்ட் போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ மேத்தமேட்டிக்ஸை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வினாக்கள் வந்து இடம்பெறுது இந்த டெஸ்ட்டில். இதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி physics, commerce, economics, chemistry, history, geography, Tamil, English இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே மேக்சிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வினாக்கள் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். இந்த ஏழாயிரத்தி ஐநூறு வினாக்களுமே வந்து நியூ சிலபஸ் வைஸ் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கவர் ஆயிரும். அதே மாதிரி நம்ம மேஜரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண போகிறது கிடையாது, கரண்ட் அஃபேர்ஸுக்கு எஜுகேஷன் சைக்காலஜியுமே வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மூணையுமே நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவையான further update, further material and என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் இல்லைனா டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் வாட்ஸ்அப்பும் ஓப்பன் பண்ண மாட்டேன், டெலிகிராமும் ஓப்பன் பண்ண மாட்டேன். நான் நினச்ச நேரத்துக்கு தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு டாபிக் எடுக்கீங்க அப்படின்னா அந்த டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ணுங்க. கம்ப்ளீட் பண்ணிட்டு வேற ஒரு டாபிக் படிங்க. அதை விட்டுட்டு இந்த டாபிக் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளா கழிச்சு பார்த்துக்கலாம், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தள்ளி போட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த டைம்ல நமக்கு வேற ஒரு டாபிக் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் படிக்காம அதுவும் படிக்காம நின்றுட்டு இருப்போம். ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீல்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சேம் டைம் பிஜி டிஆர்பிக்கு வந்து இப்போ அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படி படிச்சுக்கோங்க. சேம் டைம் இந்த வீடியோ தொகுப்பை பிஜி டிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து school teachers and private school teachers, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி private school teachers, B Ed student, M Ed student இவங்களையும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். டிஆர்பி அப்டேட் வேணும் அப்படின்னா நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கிடைக்கும். Thank you.